உங்களுடைய படம் மார்க் ஆண்டனி அச்சீவ் பண்ணியிருக்கு. அடுத்து நீங்க போக வேண்டிய உயரம் வந்து முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி. ஏன்னா இந்தியன் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஸ்டார் நீங்க. உங்களுக்கான அந்த பாடி லாங்குவேஜும் பாடியும் அந்த ஒரு இதுவும் எல்லாமே இருக்கு. உங்களுடைய எய்ம் அதுதான் இருக்கணும் தவிர அரசியல் இருக்கக்கூடாது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அரசியல் உங்களுக்கு வேண்டாம். ஆயிரம் கோடி நோக்கி போங்க. ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆபீஸை இந்தியன் சினிமால கொண்டு வர மிகப்பெரிய படங்களை நான் பண்ண போறேன்னு சொல்லுங்க. நாங்களும் உங்களை பார்த்து பெருமைப்படுவோம், சந்தோஷப்படுவோம். அரசியல் இங்கதான் இருக்கும். நீங்க சின்ன வயசு தான், அறுபது வயசுல கூட அரசியல் போகலாம். மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க கொண்டு வரலாம். நீங்க நினைக்கிற மாற்றங்களை கொண்டு வரலாம். அந்த மாற்றங்களை அப்புறம் பண்ணலாம். இன்னும் மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பண்ணலாம், இப்ப வேண்டாம். ஒருவேளை ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் வந்ததுன்னா மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வரலாம். அது வரையும் நீங்க வந்து மிகப்பெரிய உயரங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா நிறைய வெற்றிடங்கள்லாம் வரப்போகுது. அதனால அந்த வெற்றிடத்தை ஃபில்அப் பண்றதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு ஹீரோவா நீங்க இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ அரசியல் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரலாம் நீங்க சொல்லாதீங்க சார். உங்க மூலமா சொல்லிக்கிறேன், உங்களுடைய ஒரு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆஹ் அவருடைய அப்பா ரொம்ப பிடிக்கும். ஒரு என்ன சொல்றது, அவ்வளவு எனர்ஜி எண்பது வயசு எண்பது வயசு மேல. உங்க இதோட உத்தரவோட உங்களுடைய அனுமதியோட சொல்ற, அரசியல் வேண்டாம். சினிமால மிகப்பெரிய படங்களை நீங்க பண்ணணும். ரத்ன படம் அதுக்கு வழிகாட்டணும். ரத்ன படம் மார்க் ஆண்டனி நூறு கோடி பண்ணுச்சுன்னா இந்த படம் நூத்தி ஐம்பது இருநூறு கோடி பண்ணணும். அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த படத்துல இருக்கு. அடுத்ததா முந்நூறு கோடி பண்ணணும், ஐநூறு கோடின்னு டார்கெட் பண்ணுங்க. அதுதான் உங்க எய்மா இருக்கணும். அதுக்கு எல்லா படங்களும் உங்களுக்கு வரணும், வெற்றிகளும் வரணும். டிஎஸ்பி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் அந்த நேஷனல் அவார்டு மட்டும் இல்ல, அவருடைய உழைப்புல மிகப்பெரிய படங்கள்லாம் வரப்போகுது. புஷ்பா டூ, அதுக்கு பிறகு கங்குவா அப்படின்னு வரிசையா மிகப்பெரிய படங்கள் வெற்றிகளை கொடுத்துட்டே இருக்கணும். இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுல மிகப்பெரிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. நண்பர் சமுத்திரக்கனி சார், யோகி பாபு, பிரியா பவானி சங்கர்னு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு பெரிய வெற்றி தமிழ் சினிமாவுக்கு வரணும். கடந்த ஐந்து மாதங்களா தமிழ் சினிமால படங்களே வெற்றி அடையல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே திரையரங்கு உரிமையாளர்களா ரொம்ப ரொம்ப கவலையில இருக்காங்க. அந்த கவலைகளை போக்கி ரத்தனம் படம் மாபெரும் கலெக்ஷனை இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறு கொண்டு வந்து தமிழ் சினிமா இருக்குடா, பெரிய வெற்றிகளை நாங்க கொடுப்போம், பாக்ஸ் ஆபீஸ் வசூல கொடுப்போம்னு உங்க படம் கொடுக்கணும்னு வாழ்த்துறேன், மனமார வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.